பாருங்க கலைஞர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் Jana satheesh. இப்போ எங்கே வந்திருக்கோன்னா சென்னையில் வந்துட்டு பல்லாவரம். எதுக்கு வந்திருக்கோன்னா ட்ரெயின் ஏறுறதுக்காக, மெரினா பீச்சுக்கு போகிறதுக்காக பல்லாவரத்தில் ட்ரெயின் ஏறுறதுக்காக வந்திருக்கோம். அனு வந்துட்டு இப்போ தான் டிக்கெட் எடுக்க போயிருக்கா, அதனால் வேண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ரொம்ப ஹாய் சொல்லு. ஜில் தண்ணியை குடிக்கிற பத்தியா? ஹாய். பார்க்கலாம். கிறுக்கு மாதிரியே வருது பாருங்க. இதுதான் என் ஃப்ரெண்டு அனு.
வாய்ஸ் பின்னாடி போயிட்டு
ட்ரெயின் ஏறிட்டோம். இதுக்கப்புறம் ஒரு ஹாயை ஒன்று போட்டுருவான் இவன். ட்ரெயின் ஏறிட்டோம். இதுக்கப்புறம் ஒரு ஹாயை ஒன்று போட்டுருவான் இவன்.
कृपया ध्यान दीजिए, गाड़ी।
இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் சமாதி. ஆமாம், கலைஞர் ஐயாவோட சமாதியை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம். பட் ஆனால் செம்ம க்ரௌடு. காமிக்கிறேன் பாருங்கள். அழகாக இருக்கு அனு. இதில் தான் கொஞ்சம்
இதுக்கெல்லாம் செலவு பண்ணுவாங்க.
பாருங்க, கலைஞரோட சமாதி வந்து பார்த்துட்ருக்கோம்.
ஏய் இனியன்.
இப்போ வந்துட்டு எங்கே வந்துட்டோம்னா உள்ளே வந்துட்டோம். எங்கே வந்துட்டோம்? என்ன பிளேஸு?
ஒரு பிளேஸ்க்கு வரல.
மெரினா பீச்சுக்கு வந்துட்டோம். உள்ளே வந்துட்டோம். நடக்க முடியல சுத்தமாக, கால் ரொம்ப வலிக்குது. அதனால் வேண்டி
அதனால நீ பஜ்ஜி சாப்பிட உட்காந்துருக்கு.
பஜ்ஜி, இங்கே பஜ்ஜி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பின்னாடி தான் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் தான். கொஞ்சம் தூரத்தில் போனோம்னா வந்துட்டு இந்த பீச்சில் தண்ணி வந்துடும். அதனால் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போகலாமேன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கோம்.
உன்னால நடக்க முடியலன்னு சொல்லு.
ஆமாம், என்னால் நடக்க முடியல. இந்த இனியன் பையனை பாருங்களேன். இனியன் பையன் வந்து ஹார்ஸ் விளாடணுமா? என்ன விளாடணும் சொல்லு?
பைக் ஓட்டணும். பைக்.
பைக் ஓட்டணுமா அவன் வந்துட்டு.
இந்த கடைக்காரங்களாம் இங்கே தானே இருப்பாங்க.
பார்க்கலாம் சாப்பிட்டுட்டு.
ரொம்ப
சாப்பிடுப்பா, ஏன்பா?
ஆனியன்.
சுத்தமாக நல்லா இல்லை.
நம்ம மீன் பிடிக்கிறாங்க பாரு, அங்க பாரு.
சரி வா, டக்குன்னு இருட்டா வரதுக்குள்ள வீடியோ எடுத்துக்கலாம்.
வாடா, ஏய் வா, ஏ வாடா.
மாம்குட்டி இங்க பாரு, போலாம் வா. வா போலாம், போதும். பிரியா வா. வருது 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 பாருடா, பின்னாடி யாராவது வருது. ஸ்டார்ட். தம்பி ஏறிக்கோ.
அப்படியே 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 அப்படியே.
ஓ டாடி கூட உட்காந்துக்க. அனு கிட்ட ஷூட் பண்ணு. அனு அழகா ஷூட் பண்ணு.
இங்கே இருங்க, ஒரு ரவுண்டு போயிட்டு வரேன். சீட்டை வந்து எங்க பிடிக்கணும்?
பாய் பாய் தம்பு, பாய் பாய்.
ஆ, போயிட்டு.
நீ எடுத்துட்டு.